Hello friends, Friday evening. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நைட்டுக்கு வந்துட்டு சப்பாத்தியும் பட்டாணி குருமாவும் தான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டாணி குருமா வந்துட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பட்டாணி குருமாவுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பட்டாணி குருமா வந்துட்டு இப்போது நான் குக்கரில் தான் வந்துட்டு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லாம் கட் பண்ணி முடித்தாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சமாக ஆயிலு, கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்க விடலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து கல் உப்பு சேர்த்து அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பட்டாணி, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வந்துட்டு தோல் சீவிட்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இந்த குருமாவுக்கு வந்துட்டு மசாலா அரைக்கணும். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கசகசா, இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி இதையும் வந்துட்டு இந்த மசாலா கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து மூடி போட்டு விட்டு ஒரு மூணு விசில் விட்டுடலாம். அது மூலம் இங்கே நான் சப்பாத்திக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். சப்பாத்தியும் போட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்துட்டு குருமா ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.